வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். திமுக கூட்டணியில் தேமுதிகவா, பிரேமலதாவின் ராஜதந்திர முடிவாம், காங்கிரசுக்கு வைக்கப் போகும் ஆப்பு என்ன? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சிகளின் கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தொகுதி பங்கீடென அனைத்து வேலைகளுமே மும்பாரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலானது இப்பொழுதே அனைத்து கதையிலும் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. அந்த வகையில்தான் திமுக தரப்பில் அதாவது அமைச்சர் ஏவா வேலு பிரேமலதா விஜயகாந்தை தொடர்ந்து சந்தித்து பேசி வருகிறாராம். அதாவது அவர் சொல்வது என்னவென்றால் 7 தொகுதிகள் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் விஜயபிரபாகரன் ஆகியோர் போட்டியிடுவதற்கான தனியாக 2 தொகுதிகள் ஒதுக்கி தருவதாகவும் தனது பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கிறாராம். அந்த வகையில்தான் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையிலான இந்த தேமுதிக கண்டிப்பாக யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பெல்லாம் எழுந்துள்ள நிலையில்தான் கடந்த 3 மாதங்களாகவே அதாவது சஸ்பெண்டாக வைத்திருக்க பேசி வந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வருகிற 9ஆம் தேதி கண்டிப்பாக கடலுலக்கும் மாநாட்டில் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக அறிவிப்போம் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் அவர் திமுகவுடன் கூட்டணி வைக்கலாமா என இறுதி முடிவு கூட எடுக்கப்பட்டதாக தகவலெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இந்த நிலையில்தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்டதும் அதிமுக தலைமை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றப்படவில்லை என்றும் தங்களுக்கு ராஜ்யசபா பதவி தரப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார் பிரேமலதா விஜயகாந்த். அதிலிருந்து தான் அவர் அதிமுக மீது கொஞ்சம் அதிருப்தி இருந்த நிலையில்தான் தேமுதிக விலகி நிற்கிறதா. இருந்தபோதும் கூட வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக ராஜ்யசபா பதவி கண்டிப்பாக உங்களுக்கு ஒதுக்கப்படும் என்றும் எடப்பாடி தரப்பிலிருந்து செய்திகள் வெளிவந்தது. இந்த நிலையில்தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதிமுக கூட்டணியை புறக்கணித்து விட்டாரா அல்லது இதற்கு காரணம் பிரேமலதா விஜயகாந்த் பொறுத்தவரை எந்த கட்சியை வெற்றி பெறுகிறதோ அந்த கூட்டணியில்தான் நாங்கள் இருக்க வேண்டும் என நினைக்கிறாரோ என்ற அடுத்த கட்ட நகர்வெல்லாம் கண்டிப்பாக அரசியலில் ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அந்த வகையில்தான் அதனால்தான் தேமுதிக இடம்பெறும் கூட்டணி என்பது கண்டிப்பாக வெற்றி கூட்டணியாக இருக்கும் என பேசி வருகிறார்கள். அந்த வகையில்தான் அதிமுக பாஜக மட்டுமே கூட்டணி வைத்த நிலையில் வெற்றி வாய்ப்பு என்பது குறைவு என பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உணர்கிறார்கள். கருத்து கணிப்புகளும் அதிமுகவிற்கு ஆதரவாக இல்லை. எனவே அதிமுக கூட்டணி இணைந்தால் கண்டிப்பாக தோல்வி மட்டுமே சந்திக்க நேரிடும் என்ற அடிப்படையில் தான் அந்த கூட்டணியை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் புறக்கணிப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இதற்கிடையில் தான் தாவேக்காவுடன் தனது பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி வந்தார். தாவேக்காவை பொறுத்தவரை நடிகர் விஜய் இணைந்துள்ள விரும்புகிறார். காரணம், விஜயகாந்த் மீதான ஒரு அனுதாப அலை ஓட்டும் விஜய் ரசிகர்கள் ஓட்டும் ஒன்றாக இணையும் பொழுது கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடும் நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. இந்நிலையில்தான் தாவேக்காவுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தற்போது அந்த முடிவிலிருந்து பின்வாங்கி இருக்கிறாராம். முன்னதாக தவெக காங்கிரஸ் கட்சியுடன் இணையும், ஆகையால் தாமும் தவெக கூட்டணி இணையலாம் என்ற முடிவிருந்தார். இதற்கு காரணம் தவெக காங்கிரஸ் கட்சி டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் என பலரும் இணையும் பொழுது தாவேக்காவிற்கு ஒரு பெரிய மிக்க வெற்றி வாய்ப்பு இருக்கும் என ஒரு விதமான கணக்கு போட்டு வைத்திருந்தார். தற்போது காங்கிரஸ் தரப்பிலிருந்து தவெக கூட்டணியில் இல்லை என இறுதி முடிவை தெரிவிக்கப்பட்டிருக்கிறதாம். இந்த நிலையில்தான் அவர் கண்டிப்பாக தாவைக்காடன் கூட்டணி இல்லை என்ற நிச்சயம் அதற்கான வேலைகளை தொடங்கியிருக்கிறார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.